ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with Chinna. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான மீன் ரோஸ்ட் அதை தான் செய்ய போகிறோம். எப்படின்னா, நல்லா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி அதை பிச்சு அப்படியே போட்டு தான் நாம் இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா ரோஸ்ட்டாக அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், என்ன இது சிக்கன் கொத்து ரோஸ்ட்டுன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அது எப்படின்னா, நம்ம கொத்து பரோட்டாவை நல்லா பிச்சு போட்டு எப்படி நல்லா தோசைகளில் போட்டு குத்துறோமோ அந்த மாதிரி நல்லா சிக்கனை பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா பிச்சு நல்லா மசாலாலாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா கொத்தி நல்லா கொத்து பரோட்டா மாதிரி தான் செஞ்சுருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி மீன் கொத்து ரோஸ்ட் அதையும் அப்படி தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நாம் இன்றைக்கி என்னென்னா மீன் ரோஸ்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை வறுவல்னு சொல்லலாம், இல்லை பொரியல்னு சொல்லலாம். அதை தான் என்ன தேவைங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல மீனை நல்லா அதோடைய மேலே இருக்க ஸ்கின், அதாவது எப்படின்னா அயில மீன் 2 கிலோ அதோடைய மேலே இருக்க ஸ்கின்னை எடுத்துகிட்டு அதை ஆயிலை நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்படியே வெறும் இதாகவே நம்ம பொரித்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன் இந்த மாதிரி செய்கிறோம்னா, அப்போ தான் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா பிச்சு தான் எடுக்க போகிறோம். எப்படின்னா முள் இல்லாமல் நல்லா அழகாக பிரித்து நல்லா இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லி இலையை நைஸாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அதை நம்ம வச்சதுக்கப்புறம் ஒரு 20 பீஸ் கர்லீவ்ஸ் அதையும் நம்ம உருவி அப்படி ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். 5 பச்சை மிளகாய் வந்து நைஸாக கட் பண்ணி ஒரு இதில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொடை மிளகாய் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம்.
ஏ மல்லம்பக்கா அந்த உள்ளார போய் போட்டு வா.
அதை நல்லா ஒரு 2 மிளகாய் நல்லா மீடியம் சைஸ் உள்ளதை கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். 2 கிலோ மீனுக்கு தான். அதுக்கப்புறம் ஆனியன் ஒரு 250 கிராம் நல்லா சாப் கட்டிங் நல்லா நைஸாக பயனாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம எல்லா ஆனியனையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு நம்ம மெயினாக இன்னொன்று தக்காளி சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம என்ன தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஆயில் ஒரு 70 ml, pepper தூள் 1 டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம்.
மல்லம்பக்கா
வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அவங்கள என் தோசை சுட்டு எடுத்துருவோம். நவீன.
பாருங்கள், நல்லா பொரிஞ்சு நல்லா வந்ததுக்கப்புறம் முதல்ல வந்து குடமிளகாவை வந்து முதல்ல போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நல்லா அருமையாக இருக்கும். அதனால் வந்து முதல்ல போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது நல்லா ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறம்
கடாய் தெரியுது, ஆனால் உங்கள் ஃபேஸ் வந்து
நம்ம வச்சுருக்கிற ஆனியன், கர்லீவ்ஸ், பச்சை மிளகாய் மூணையும் அதோடு சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளேவராகவும் நல்லாவும் இருக்கும். மீனோடைய ஸ்மெல் இல்லாமல் தான் நம்ம பண்ண போகிறோம். அதை நல்லா டாஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம்
ம் போடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 50 ml அதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு நம்ம மசாலா தான் சேர்க்க போகிறோம்.
ஏ நவீன, where is my dosa?
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இப்போ வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் மீனுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மஞ்சள் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் நாம் வந்து பிச்சு போட்டுருக்கிற மீன் வந்து இதில் போய் சேர்த்துக்கலாம்.
வாய்மல்ல உண்டை புண்டை.
ஆமாம், என்ன மாஸ்டர், என்ன வந்துடும்?
பாருங்கள், அதையும் இதோடு சேர்த்து நல்லா நல்ல ரோஸ்ட், அதை எப்படின்னா நல்லா மொறு மொறு நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா டாஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இல்லை மாஸ்டர், இன்னும்
அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் ஒரு லெமன் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். எதுக்கு நம்ம புளிக்கிறோம்னா அப்போ தான் அந்த மீனோடைய ஃப்ளேவர் சுத்தமாக இருக்காது. நல்லா சாப்பிடும்போது நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் அதை சேர்த்து நல்லா டாஸ் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பொன் வறுவலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ஆ இரு. ஆ ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் பொரியல் நல்லா சூப்பராக அருமையாக பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே அப்படியே வெந்த முடித்த உடனே நல்லா மல்லி இலையை போட்டு தூவி விட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி அப்படியே மேலே பெப்பர் தூளை போட்டு அப்படியே சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாகவும் ஃப்ளேவராகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வரும்.
பாருங்கள், நல்லா அருமையாகவும் அட்ராக்டிவாகவும் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பாருங்கள். ரோஸ்ட்டு பொரியல் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு. மேலே அப்படியே ஆனியனை போட்டு சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.